இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். முதல் பாதமும் இரண்டாம் பாதமும் மகர ராசியிலும், 3 4ஆம் பாதம் கும்ப ராசியிலும் இருக்கும். முதல் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்குண்டான சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி ஆனதும் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகி வாழ்க்கையில் ஏற்பட்ட பல அனுபவங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நினைவாக எடுத்துக்கொண்டு வாழ்வதற்குண்டான வழி ஆரம்பமாக போகின்ற காலம். ஏழரை சனி என்னவே இப்படித்தான். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்கள், நல்ல வேலைகளில் இருப்பவர்கள், வியாபாரிகள் அல்லது சொந்தமாக தொழில் நடத்துபவர்கள் தான் அதிகப்படியான கஷ்டப்பட்டிருப்பாங்க. குடும்பம் என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல வகையிலும் கஷ்டத்தை அனுபவித்திருக்கும். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, சிறு பிள்ளைகளுக்கு ஏழரை சனி வந்தால் அவர்கள் முரட்டு சுபாவமாக இருப்பார்கள். அடுத்தது நோய்கள் வரலாம், சில காயங்கள் ஏற்படலாம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சண்டை, பிரச்சனை, அவச்சொல், இழிவுச்சொல் இப்படி பாதகமாக போயிருக்கும். ஆனால் திருமணமாகி குடும்பத்துடன் குடும்ப தலைவியாகவோ அல்லது குடும்ப தலைவனாகவோ பொறுப்புகளை சுமக்கின்ற வியாபாரிகளாகவோ அல்லது தொழில் செய்பவர்களுக்குத்தான் அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்திருப்பார் சனி பகவான். சனி பகவான் விலகுவது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும்.
சனி பகவான் எப்பொழுதுமே கெட்டவர் கிடையாது. கெட்டவர்களை இவர்களுடைய குணமும் இவர்களுடைய செயல்களும் இப்படித்தான் இருக்கும். இதை பார்த்து இத்தனை காலமாக நம்பியது உன்னுடைய தவறு என்பதை சுட்டிக்காட்டுவார். அவர்களால் உங்களுக்கு பாதகங்கள் ஏற்படும். அந்த பாதகத்தால் நீங்கள் மனமுடைந்து இவர்களும் இப்படி இருக்கிறார்களே என்பதை நினைத்து பார்த்து கண்ணீர் வடித்த காலங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம் சொல்லியிருக்கும். இந்த பாதகங்களுக்கு ஏழரை சனி மட்டும் காரணமாக இல்லாமல் தசாவும் ஒரு காரணமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம் சொல்லியிருக்கும். உங்களுக்கு முதல் தசா செவ்வாய் தசா, அடுத்ததாக வரக்கூடியது ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, குரு தசா முடிந்தவுடன் சனி தசா, புதன் தசா, கேது தசா என்று தசாக்கள் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த தசாவாக இருந்தாலும் பாதகமான தசாவாக இருந்துவிட்டால் ஏழரை சனி படாத பாடுபடுத்தும். அதற்கடுத்ததாக ஏழரை சனியில சனி பகவான் மட்டும் கஷ்டத்தை கொடுத்திருக்க மாட்டார். கூடவே ராகு கேது குரு பகவானும் தவறான இடங்களில் அமரும் போது ஏழரை சனி மிகவும் பாதிப்புக்கு உங்களை உள்ளாக்கியிருக்கும். இதுதான் உண்மை. சனி பகவான் மட்டும் இருக்கிறார்னு சொன்னா அது தப்பாகும். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு பாதகமான நிலையில் அமர்ந்து விட்டால், தசாவும் சரியில்லாத நிலையில் இருந்தால்தான் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு, நினைத்து பார்த்தாலும் கண் கலகின்ற அளவிற்கு கஷ்ட நஷ்டங்களும் மான அவமான சம்பவங்களும் நடக்கும். நல்லவங்க தான், நண்பராக இருந்தவங்க தான், உறவுகளாக இருந்தவங்க தான் உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது ஒதுங்கி போனாங்க இல்லையா? அந்த உறவாகப்பட்டது எத்தனை ஜென்மங்களானாலும் உங்களுடன் சேர்ந்து வாழ தகுதி இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தி இருப்பார். கை நிறைய காசு பணம் இருந்தும் கொடுக்க மனம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ஒதுங்கி நின்ற மனிதர்களை நீங்கள் கண்ணால் பார்த்திருக்கலாம். உதவி செய்ய யாரும் இல்லாத போது தனிமையில் அமர்ந்து கண்ணீர் வடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருக்குங்களே. இந்த கஷ்டத்தை அனுபவித்த நீங்கள் மிகப்பெரிய வெற்றியும் அனுபவிக்க போறீங்கன்றது தான் உண்மை. கஷ்டத்தை கொடுக்கின்ற சனி பகவான் நஷ்டங்களை கொடுக்கின்ற சனி பகவான் இழப்புக்களை தரமாட்டார். அப்படி இழப்புக்களும் உங்களுக்கு இருக்கிறது என்றால் கட்டாயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்திருக்காது. அப்படி நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால்தான் காவல்துறையில் கால் பதிப்பது, அளவுக்கு அதிகமான நஷ்டங்களை சந்திப்பது, ஏமாற்றங்களை சந்திப்பது, உறவு சிக்கல்களை சந்திப்பது, நம்பிக்கை துரோகிகளை கண்ணால் பார்ப்பது, எந்த உறவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான உதவியும் இல்லாமல், உங்களை காப்பாற்ற மனமும் இல்லாமல், உங்களை கஷ்டப்படுத்துவதே அவர்களுடைய குறிக்கோளாகவே இருந்திருக்கும். ஒரு கடுமையான பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டு இருந்திருக்கலாம். இந்த நிலை முற்றிலும் மாறும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, கெடுத்த கிரகமே கொடுக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் வீழ்ந்தவன் எழுவான், தாழ்ந்தவன் உயருவான் என்பதை நிரூபித்து காட்டலாம். இந்த நிலையில் சனி பகவான் 2025 மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி பெறுவார். இவர் பெயர்ச்சியானதும் உங்களுக்கு தொடர் கஷ்டம், துன்பம், வேதனை, இழப்புக்கள் இதிலிருந்து சிறிது சிறிதாக உங்களை மீட்டு கொண்டு வருவார். ஆனால் இதில் சிறு பாதகம் இருக்கிறது. என்ன பாதகம் கேட்டீங்கன்னாக்கா, இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு கழிவு சனியாக இருந்து மாறி ஏழரை சனி விட்டே விலகப் போகிறார். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். ஏழரை சனியின் பாதிப்பு அவ்வளவாக இருக்காது. ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது பெரிதளவு உங்களுக்கு நஷ்டங்களோ கஷ்டங்களோ இருக்காது. நஷ்டங்கள் இருந்தாலும் அதை சரி செய்யும் இடத்தில் உங்களுக்கு வருமானம் இருக்கும். குடும்பத்தில் சிறிது சிறிதாக கஷ்டங்கள் தொலைந்து நன்மைகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற 2 மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று விடுவார். 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு குரு பகவான் செல்வது சில மாதங்கள் உங்களுக்கு கடினமான கஷ்டங்களாக இருக்கலாம். ஏழரை சனி போயும் நிம்மதி இல்லையா அப்படின்ற கேள்வி வரக்கூடாது. கிரகங்கள் மாறும்போது தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. அவர்களால் படைக்கப்பட்டவங்க தான் நாம கூட. 6ஆம் இடத்தில் குரு மாறினால் நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரம் சிக்கும். ஆனால் சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாகவே உங்களை காப்பாற்றி கொண்டு வருவார்.
குரு பகவான் ஓராண்டு காலம் உங்களுக்கு துன்பங்களை கொடுக்க மாட்டார். ஆரம்பத்தில் சற்று கடுமை காட்டினாலும் அதற்கு பிறகு 4 அல்லது 5 மாதங்களில் அவர் கோபங்கள் குறையும். அதற்கு பிறகு உங்களுடைய இயல்பான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நற்பலன்களை அதிகரித்து கொண்டே செல்வார். குரு பகவான் பெயர்ச்சியாகி ஒரு மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கும். இப்பதான் மிகவும் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பார், சென்ற பிறகு நற்பலன்களை செய்வார். குரு பகவான் இருக்கும் இடத்தில் கெடுதல்களை செய்தாலும் பார்க்கும் பார்வையாகப்பட்டது உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை செய்து விடுவார். ஆனால் ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. இது சர்ப கிரகம், சாயா கிரகம். மாயை இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருப்பது போல உங்களை இனம் புரியாத உறவுகளுடன் சேர்ப்பது, இதுநாள் வரையில் இல்லாத சில நோய்கள் உடலுக்குள் வருவது, குடும்பத்தில் குழப்பங்களை உருவாக்குவது, பொருள் நஷ்டம், பொருள் இழப்புகளை தருகின்ற ஸ்தானத்திற்கு ராகு கேது வருவது ஒரு பாதகம். அந்த பாதகமாகப்பட்டது பெரிதளவு ஆரம்பத்தில் இருக்காது. ஆரம்பத்தில் இருந்தால் சில மாதங்கள் கழித்து எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனி பகவான இருந்தா கூட சரி, ஆரம்பத்தில் பயிற்சி பெற்றவுடன் அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்து அதற்கு பிறகு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவையும் சேர்த்து அதுவும் பாதகமாக இருந்தால் அளவுக்கு அதிகமான துன்பங்கள் என்பது வந்துவிடும். தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் எந்த கிரகங்கள் பாதகம் செய்தாலும் அதை தடுத்து உங்களை காப்பாற்றும். இதுதான் தசாக்குள்ள இருக்கக்கூடிய RAGASIYAM. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்து அது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகமாக இருந்துவிட்டால் இந்த ஏழரை சனியிலே நீங்க பெருசா கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க. ராகு கேது சரியில்லாத காலத்தில் சில துன்பங்கள் வந்திருக்கலாம். இதற்கு பிறகும் சில துன்பங்கள் வருமே தவிர பெரிதளவு பாதகம் இருக்காது. அந்த தசாவும் உங்களுக்கு கடுமையான பாதிப்புக்குள் இருந்துவிட்டால் வாழ்க்கை என்பது மிகவும் கடினமான கஷ்டங்களும் தாங்க முடியாத துன்பங்களும் மனவேதனைகளுமாக இருந்திருக்கும். ஆனால் சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகி சனி பகவான் நல்லது செய்கின்ற இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மாற்றம் பெற்று 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய ஓராண்டு காலமெல்லாம் கிடையாது, சில மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு அவரும் நல்லது செய்ய ஆரம்பித்து விடுவார். ஆகையால் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு சனி பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் குரு பெயர்ச்சி என்பது பெரிதளவு உங்களுக்கு நன்மை செய்யாமல் சில மாதங்கள் கழித்து நற்பலன்களை தொடர்ந்து செய்து கொண்டே வரும் என்பதை சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.